வணக்கம். என்னுடைய பெயர் தான் முருகன். நான் வந்து விழுப்புரம் மாவட்டம், திண்டிவனம் வட்டம், வெள்ளிமேடு பக்கத்தில், வெள்ளிமேடுப்பேட்டை பக்கத்தில் வடசிறுவள்ளூர் என்னுடைய கிராமம். நான் வந்து காலேஜ் படிச்சிருக்கிறேன். பிபிஏ முடிச்சிருக்கிறேன். ஆனால் எனக்கு சின்ன வயசுலேருந்தே நாடகத்துறை மீது ரொம்ப ஆசை. அதனால் வந்து நான் காலேஜ் தேர்ட் இயர் படித்து முடிக்கிறப்ப நான் என்னுடைய ஃப்ரெண்டு ஏழுமலை அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஸ்கூல் ஃப்ரெண்டு, அப்புறம் நானஸ்டின்னு சொல்லிட்டு என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்க கூட வந்து நாடகம் ஆடுறதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன். அதுக்கப்புறமா நான் என்ன பண்ணேன், வீட்டுக்கு தெரியாமல் நாடகம் ஆட அப்படின்னு சொல்லிட்டு போக ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் போன பிறகு வீட்டுக்கு தெரிஞ்சிச்சு நாடகம் தான் ஆட போகணும்னு சொல்லிட்டு. மொத முதல்ல நான் பவுட்ரு போட்ட கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து பூவரசன் நாடக மன்றம். காஞ்சிபுரம் பக்கத்தில் அரசங்குப்பம்னு சொல்லிட்டு இருக்காங்க. பூவரசன் நாடக மன்றத்தில் தான் மொத மொத நான் பவுட்ரு போட்டேன். அங்கே தான் வேஷம் ஆட ஆரம்பித்தேன். மொத மொத நாங்கள் தான் கதாநாயகி, மெயின் கதாநாயகி நான் தான். அந்த ரோல் நான் தான் அங்கே பண்ண ஆரம்பித்தேன்.
எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
நாடகத்துறையில் வந்து நான் 4 வருஷமாக இருக்கிறேன். ஃபஸ்ட்டு 2 வருஷம் வந்து பூவரசன் நாடக மன்றத்தில் இருந்தேன். 3வது வருஷம் வந்து நாகாத்தம்மன் நாடக மன்றம்னு இருந்தேன். இப்போது இந்த வருஷம் வந்து கலைதேவி நாடக மன்றத்துக்கு வந்திருக்கேன். இப்போ தான் நியூவாக ஜாயின் பண்ணியிருக்கேன். ஸோ நாடகத்துறையில் வந்து எனக்கு ரொம்ப ஆர்வம் அதிகம். எந்த வேஷம் கொடுத்தாலும் நான் பண்ணுவேன்.
நாடகத்தில் இது வரைக்கும் எதனா கஷ்டங்கள் வந்திருக்கா?
நாடகத்துறையை பொறுத்தவரையிலும் நான் நாடகம் ஆட போய் எனக்கு கஷ்டம்லாம் வந்தது கிடையாது. எப்போவுமே சந்தோஷமாக எந்த வேஷம் கொடுத்தாலும் எல்லாமே ஆடுவேன். கதாநாயகி ஆடுவேன். வில்லி இப்போ இந்த கலைதேவி நாடக மன்றத்துக்கு வந்து நான் இப்போ வந்து வில்லி ரோல் தான் ஆடிட்டு இருக்கிறேன். ஆனால் காளி வேஷம் ஆடுவேன். காளி வேஷம்னா முட்டத்தூர் செல்லி, கந்தன் கார்கோடகன், அந்த மாதிரி ஒரு சில புராண நாடகம்லாம் ஆடுவேன். ஏன்னா இங்கே நாகாத்தம்மன் நாடக மன்றத்தில் சுபாஷ்னு ஒருத்தவங்க வந்து சொல்லிக் கொடுத்தாங்க. அண்ணன் தான் எனக்கு அவங்களாம் சொல்லி கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி எந்த வேஷம் கொடுத்தாலும் எந்த ரோல் கொடுத்தாலும் நான் ஆடுவேன். எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் பண்ணுவேன். நாடகம்னா எனக்கு வந்து போர் அடிக்காத ஒரு விஷயம். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால வந்து நாடகத்துறைக்கு வந்தேன். மற்றபடி வேறு ஏதாச்சும் கேட்கணும்.
உங்கள் குரு
எனக்கு வந்து மொத மொத பவுட்ரு போட்டதுன்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிமேட்டுப்பேட்டை பக்கத்தில் ஏழுமலைன்னு சொல்லிட்டு அவங்க தான் எனக்கு என்னோடய ஃப்ரெண்டு.
பேர்?
அவங்க தான் மொத மொத எனக்கு பவுட்ரு போட்டாங்க. அவங்கள பார்த்து தான் நான் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவங்க ஆக்டிவிட்டிஷன் எல்லாமே அவங்கள பார்த்து தான் எல்லாமே நான் பண்ணுவேன், போவேன், வருவேன். எல்லாமே அவங்கள பார்த்து தான்.
அவங்க இப்போ எந்த கம்பெனியில் இருக்கிறாங்க கேளுப்பா.
இப்போ வந்து அவங்க வந்து சபரி நாடக மன்றத்தில் இருக்கிறாங்க. ஆனால் என் கூட தான் 2 வருஷமாக இருந்தாங்க. எல்லாமே அவங்க தான் கற்றுக் கொடுத்தாங்க. மை எப்படி எழுதணும், லிப்டிக் எப்படி போடணும், உதட்டில் மை எப்படி வரையணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அவங்க தான் கற்றுக் கொடுத்தாங்க. அவங்கள பார்த்து தான் இப்போ வரையும் நான் ஆடிட்டு இருக்கிறேன்.
வேறு
எல்லாமே இப்போ அவங்களுடைய இப்போ என்னை பார்த்தாங்கன்னா எல்லாருமே ஏழுமலை பார்க்குற மாதிரி இருக்குது தான் என்கிட்ட எல்லாமே சொல்லுவாங்க. எல்லாருமே இது பண்ணுவாங்க. வேறு ஏதாச்சும்?
நாடகத்துறை இல்லைன்னா நீங்கள் வேறு எதனா வேலை ஒர்க் பண்ணுறீங்களா?
Part time job.
இல்லை இல்லை, நான் முன்னாடி வந்து நாடகத்துறைக்கு வரத்துக்கு முன்னாடி வந்து நான் ஏதாச்சும் படிச்சிருக்கிறதுனால அங்கே வேலைக்கு ஏதாச்சும் போகலான்னு நினச்சேன். ஸோ இப்போது வந்து நாடகத்துறை மேலே முழுசாக நான் விருப்பப்பட்டு வந்ததுனால நான் வேற எதுவும் எனக்கு பிடிக்கல. இப்போதைக்கு எதுவும் போக தோணல. போகவும் கூடாதுன்னு நெனைக்கிறேன். கடைசி வரையும் நாடகத்துறையிலே இருக்கணும்னு நெனைக்கிறேன். எப்படின்னு தெரியல. எல்லாமே கடவுள் விட்ட வழி தான். நம்ம எதுவும் பண்ண முடியாது.
நாடகத்துறையில் போதுமான சம்பளம் உங்களுக்கு போதிய?
அதெல்லாம் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆரம்பத்தில வந்து நான் மொத மொத நாடகம் ஆடுறப்ப ரூ. 500 எனக்கு குடுத்தாங்க. கோபி அண்ணன்னு சொல்லிட்டு பூவரசன் கம்பெனியில. அதுக்கப்புறம் போக போக அந்த வருஷமே ரூ. 700, ரூ. 800 அந்த மாரி ஸ்டார்ட்டிங்லேயே இவ்வளோ வாங்குனேன். அதுக்கப்புறம் போக போக ரூ. 1000, 1200 இப்போ வரையிலுமே நான் நல்லா தான் சம்பாரிக்கிறேன். அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
கலைத்துறையில் நீங்கள் கவர்மெண்ட்டுக்கு சொல்ல வேண்டியதுன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
கவர்மெண்ட் சொல்ல வேண்டியதுன்னா, நாடகத்துறையில வந்து நாடகக்காரங்க வந்து நெறைய பேர் இருக்காங்க.
கஷ்டப்படுறாங்க.
கஷ்டப்படுறாங்க நெறைய பேரு. எங்கள மாரி இருக்கிறவங்க நாடகத்துறைய பொறுத்தவரையிலும் வயசு இருக்கிற வரையிலும் தான், அழகு இருக்கிற வரையிலும் தான், ரத்தம் இருக்கிற வரையிலும் தான் மதிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ நீங்க இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, வயசானாலும் அவங்களோட தொழில மதிச்சு அரசாங்கத்தினால இந்த வயசானவங்களுக்கெல்லாம் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. வேற ஏதாச்சும் கேட்கணுமா?
பேருந்து வசதி உங்களுக்கு உண்டா?
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. அது கார்டெலாம் எழுதி போட்டிருந்தா அதெல்லாம் பிரச்சனை கிடையாது.
எந்த பிரச்சனையும்?
அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது.
மிக்க நன்றி.
ம்.